Praise the Lord. கலாத்தியர் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். ஹல்லேலூயா. இன்றைய நாளில் கர்த்தருடைய விசேஷித்த ஆசை நம்மை தொடுவதாக. எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்மளை மற்றவங்க உயர்த்தணும் உயர்த்தணும் உயர்த்தணும். ஆனால் ஆண்டவர் நமக்கு என்ன வச்சுருக்கிறார் கொஞ்சம் நம்ம நினச்சி பார்த்தோம்னா, உங்களுக்கு சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தினால அவர் சொல்கிற அழகான வார்த்தையை பாருங்கள். வீண் புகழ்ச்சி விரும்பக்கூடாது. நம்ம என்னென்னலாம் கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார் பாருங்கள். வீண் புகழ்ச்சி விரும்பக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில் வீணான புகழ்ச்சி, மற்றவங்க என்னை உயர்த்தணும், என்னை அவங்க மேன்மைப்படுத்தணும், என்னை தான் முதன்மையான இடத்துல வைக்கணும், அந்த மைண்டு உங்களுக்கும் எனக்கும் வரக்கூடாதுன்னு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, ஏதோ ஆமீன்னு சொல்லுங்கள். வீண் புகழ்ச்சி விரும்பக்கூடாது. ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டக்கூடாது. நம்ம இந்த விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கோபம் மூட்டுறது பயங்கரமாக இருக்கும். ஹியூமனாக பிறந்துட்டோம். செடிக்கு கூட அந்த கோபம் இருக்குது இல்லையா? தொட்டாச்சு நீங்கள் டச் மீ not plant. அந்த செடிக்கு கூட அந்த அந்த காரியங்களை கர்த்தர் என்ன பண்ணுறாரு, விசேஷித்த நாணத்தை வச்சுருக்கிறார். அப்போ மனுஷங்களாக நமக்கு இருக்காதானே? நிச்சயமாக நமக்கு இருக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், ஒருவர் ஒரு கோபம் மூட்டக்கூடாது. சின்ன விஷயத்துக்கு கூட சிலர் கோபப்படுத்த தான் செய்வாங்க. நமக்கு கோபம் வருதுன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் விலகி அமைதியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏசப்பா அடிக்கடி தனிமையிலே ஆண்டோடைய பிதாவுடைய சமூகத்திலே காத்திருந்தார். சிலருக்கு சரீர பிரகாரமாக பலவீனங்கள் இருக்கும். எனக்கெல்லாம் ஏன் கோபம் வந்துச்சுன்னே தெரியாது. கோபத்தில் பிஹெச்டி பட்டம் வாங்குகிற அளவுக்கு என்னுடைய நிலைமை இருந்துச்சு. அந்த பட்டத்தை கர்த்தர் புரிந்து விட்டார். அதனால் எனக்கு ஒரு போஸ்டிங் கர்த்தர் கொடுத்தார். ஒரு கிளாஸில் ஜாயின் பண்ணேன். அதில் அப்ளிகேஷன் போட்டு அந்த அப்ளிகேஷன் எனக்கு எல்லாருக்கும் கிடைக்காது, சிலருக்கு தான் கிடைக்கும். ஏன்னா நான் தான் கோபத்தில் பிஹெச்டி பட்டம் வாங்கியிருந்தேனே. சின்ன விஷயத்துக்கும் பெரிய விஷயத்துக்கும் யார் என்ன சொன்னாலும் அது யாராக இருந்தாலும் கோபப்பட்டு தான் அடுத்த வேலை பார்க்குறது. இதெல்லாம் கிறிஸ்தவம் என்று சொல்லிக்கிறதுக்கு அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சு. அப்புறம் எனக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் வந்தது. நாம் இதுக்கு வேண்டாம், நம்ம இதை விட்டு விலகுவோன்னு சொல்லி எனக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டாக்கிட்டு தனிமைப்படுத்த ஆரம்பித்தேன்.
ஃபோன் பேசுறதை நிப்பாட்டினேன், மற்றவர்கள் உறவாடுறதை நிப்பாட்டினேன், மற்ற பிரச்சனைகளை என்னுடைய செவிகளை கொண்டு வரதை நிப்பாட்டினேன், மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதை நிப்பாட்டினேன். மற்றவங்களுக்கு நாம் எதையும் சொல்லக்கூடாது, அமைதியாக இருப்போம், வந்து கேட்டால் ஜஸ்ட்டு கேட்டதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணிட்டு ஒதுங்கிக்குவோம் அப்படின்ற அளவுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, எனக்கு ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ண ஆரம்பித்தேன். என்ன கோர்ஸ் தெரியுங்களா? நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கிறேன், என்னிடத்திலிருந்து நோக்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்றார். அந்த சாந்தமுள்ள ஆவி எனக்குள்ளே வாசம் பண்ணுவதற்காக ஆண்டவர்கிட்ட கேட்டேன். கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ அதில் போய்கிட்டு இருக்கிறேன். ஆனால் என்றைக்கு ஜாயின் பண்ணால் அதுக்கப்புறம் பயங்கரமான எக்ஸாம்ஸ் எல்லாம் நடந்துச்சு. டெஸ்ட்டெல்லாம் கிடையாது, ஜாயின் பண்ண அன்றைக்கே எக்ஸாம் தான். ஆனால் அதுக்கு படிப்படியாக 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 ஏசப்பா கிருபையில் ஜெயிக்க கர்த்தர் இறக்கம் செஞ்சார். ஒரே ஒரு கோபம் மூட்டக்கூடாது, ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமல் இருக்க கடவுள்னு சொல்கிறார். இன்றைக்கி பார்த்தா பொறாமை தான். நம்ம பொறாமைப்படுங்க, உங்களுக்கு நான் சொல்கிறேன், பொறாமைப்படுங்க. நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் யாராவது பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேலே பொறாமைப்படுங்க. நம்ம பொறாமைப்பட்டு ஒன்றும் வரப்போகிறது கிடையாது, ஏன்னா நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் எதற்குமே நாம் அதுக்கு நாம் தகுதி இல்லாதவர்கள் என்று நம்மை தாழ்மைப்படுத்தும் போது பொறாமை என்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே வராது. ஏசப்பா கிருபையில் இந்த விஷயத்தில் ஸ்டில் now யார் மேலேயும் பொறாமைப்படாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து வந்தார். அதுக்காக நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுறேன். உங்களை நிறைய பேர், அதுவும் லேடிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முடி நல்லா நீட்டாக வளர்ந்துச்சே அப்படின்னா அடடடடடடா அவங்களுடைய மனசு பாருங்கள். வீட்டில் நூறு பட்டு புடவை இருந்தாலும், நூறு புடவைகள் இருந்தாலும், நூறு ட்ரெஸ் இருந்தாலும் நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு ஒருத்தர் போட்டுட்டு போவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பற்றியா அப்படின்னு சொல்லுவாங்க. பொறாமை பயங்கரமான விஷயம். அதுவும் சிலர் ஒரு வீடு கட்டிட்டாங்க, அந்த வீட்டை பார்க்க வந்தாங்கன்னா ஐயோ இவங்களுக்கு எங்கே தான் காசு வந்துச்சு, இவங்க மட்டும் இப்படி கட்டிட்டாங்களே, இவங்க மட்டும் இப்படி இருக்கிறாங்களே, பொறாமைப்படுற கூட்டம் இருக்க தான் செய்யுது. நீங்கள் பொறாமைப்படக்கூடாது. ஏன் அவங்க வீட்டை கட்டினாங்க? கிருபை. ஏன் அவங்க அதை வாங்கினாங்க? கிருபை. ஏன் அதை பண்ணாங்க? கிருபை, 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 கிருபை. பொறாமையை பற்றி அங்கே பேசவே கூடாது. அவங்க நல்லா சாப்பிட்றாங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கிருபைக்காக ஸ்தோத்திரம். அவங்க அழகான வீடு கட்டியிருக்கிறாங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். அப்படி தான் போகணுமே தவிர பொறாமை வேண்டாங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். ஜெபிக்கலாமா? வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம் என்று இந்த ஆலோசனைக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் தங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.